வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். பிரதமர் மோடியின் மூன்றாவது ஆட்சிக் காலத்தில் தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இன்று நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்து வருகிறார். அவரின் அந்த பட்ஜெட் தாக்கல் உரையில் நாட்டில் விலைவாசி கட்டுக்குள் உள்ளது என்றும் மோடி அரசின் பொருளாதார கொள்கை மீதான மக்களின் இந்த நம்பிக்கைதான் மூன்றாவதாக தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார் என்றும் கூறினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்ஜெட்டில் வேலைவாய்ப்பு திறன் மேம்பாடு, நடுத்தர மக்களின் நலன், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மீது அதிக கவனம் செலுத்தப்படும் என்றும் ஒன்பது முன்னுரிமைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பட்ஜெட் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். அதேபோன்று எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவு தானியம் வழங்கும் பி எம் கரீப் அன்ன யோஜனா திட்டம் அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு நீடிக்கப்படும் என்றும் விவசாய துறைகளில் டிஜிட்டல் புரட்சி செய்ய அனைத்து கட்டமைப்புகளுக்கும் தயாராக உள்ளது என்றும் முப்பத்தி ரெண்டு தோட்டக்கலைகளில் நூற்றி ஒன்பது வகையான அதிக மகசூல் தரும் பயிர்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறினார். மேலும் வேளாண்மை துறைக்கு ஒன்று புள்ளி ஐம்பத்தெட்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும் முத்தரா கடன் உதவி திட்டத்தில் கடன் தொகை இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது என்றும் உள்நாட்டு கல்வி நிறுவனங்களில் உயர்கல்விக்காக பத்து லட்சம் வரை கடனுக்காக நிதியுதவி அரசு வழங்கும் என்றும் கூறினார். அதேபோன்று ஊரக வளர்ச்சிக்கு இரண்டு புள்ளி அறுபத்தாறு லட்சம் கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சந்திரபாபு நாயுடுவின் கனவு திட்டமான போலாவரம் நீர்ப்பாசன திட்டத்திற்கு நிதி வழங்குவதில் ஒன்றிய அரசு உறுதியாக உள்ளதாக பட்ஜெட் உரையில் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மேலும் பீகாரில் விமான நிலையம், மருத்துவக் கல்லூரிகள், விரைவு சாலைகள் அமைக்க பட்ஜெட்டில் நிதியுதவி, ஆந்திர மாநில வளர்ச்சிக்காக பதினைந்தாயிரம் கோடி ஒதுக்கப்படுவதாக பட்ஜெட் உரையில் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank.